ரெண்டு நிமிடம் ஆகிறது. உடனே ப சிதம்பரம் மணி அடிக்கிறார், உங்கள் நேரம் முடிந்து விட்டது, அமருங்கள் என்று. அம்மா அவர்களால் அதை முதலில் புரிந்து கொள்ளவே முடியாது. சிதம்பரம் வந்து விளையாட்டுக்கு சொல்கிறார் நினைத்தார்கள். மீண்டும் சிதம்பரம் மணி அடி, ஏன்னா நான் அப்போல்லாம் அந்த கூட்டத்தில் நானும் அங்கே உட்காந்துருக்கேன். மணி அடித்து உங்கள் நேரம் முடிஞ்செடுத்துங்க, அடுத்த பேச்சாளர் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுறார். உடனே அம்மா வந்து முகமெல்லாம் சிவந்து போய் மிகுந்த கோபத்தோடு, நான் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பு செய்கிறேன், வெளிநடப்பு செய்கிறேன் என்று வெளியிலே வந்தார்கள். வெளியே வந்து அவர்கள் சொன்ன வரலாற்று சிறப்புமிக்க அந்த பேட்டி, The central government is treating the state governments as glorified municipalities என்று. அதாவது மத்திய அரசு, காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசானது மாநில அரசுகளை ஒரு முனிசிபாலிட்டிகளாகத்தான் கருதுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிராவல் செய்து பயணம் செய்து நான் தில்லிக்கு வருகிறேன் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக. ரெண்டு நிமிஷத்தில் பேச வேண்டும் என்கிறார்கள். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் கூட்டை கூட்டத்தை முடிக்க வேண்டும் என்று அவர்கள் டைம் பார்த்து கொண்டு நடத்துகிறார்கள். ஏன் அனைத்து மாநிலத்திலும் முதல்வர் வரக்கூடியவர்கள் அரை நாள் நடத்தலாம், ஒரு நாள் நடத்தலாம், ரெண்டு நாள் கூட நடத்தலாம், மக்கள் பிரச்சனைகளுக்காகத்தானே அந்த கூட்டம் என்று அம்மா அவர்கள் வெடித்து சிதறினார்கள். அந்த அளவிற்கு மாநிலத்தினுடைய உரிமை என்று வரும்பொழுது ஒரு க்ஷண நேரம் கூட யார் என்று பார்க்காமல் எதிர்த்து போராடக்கூடிய துணிவு பெற்ற தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல தேசப்பற்று உள்ள தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். தீவிரவாத எதிர்ப்பு என்பது அம்மா அவருடைய ரத்தத்திலே ஊறிய ஒன்று. யாருக்காகவும் எதற்காகவும் அம்மா அவர்கள் அதிலே சமரசம் செய்து கொண்டதே கிடையாது. ஒரு சம்பவம் நன்றாக ஞாபகத்துக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையிலே குண்டுவெடிப்பு நடக்கிறது. அதன் காரணமாக பல உயிர்கள் பறிபோகின்றன. அதன் பிறகு அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ஷிந்தே அவர்கள் ராஜினாமா செய்கிறார்கள். ப சிதம்பரம் மத்திய உள்துறை அமைச்சராகிறார். அதன் பிறகு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பாராளுமன்றத்திலே அவர் சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார். அன்லாஃபுல் பிரிவென்ஷன் ஆக்டிவிட்டிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க. தடுப்பு சட்டத்தில் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வருவதற்கு, அதாவது அந்த தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் தொண்ணூறு நாட்களில் பெயிலில் வரலான்னு ஒரு கண்டிஷன் இருந்தது. அதை மாற்றி நூற்றி எண்பது நாள் பண்ணணும் அப்படின்னு அது ஒரு அது ஒரு திருத்தம். அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு திருத்தம். அந்த அந்த சட்ட திருத்தம் மாநிலங்களவைக்கு வரும்பொழுது சீதாராம் கேசரி சீதாராம் யெச்சூரி, இடது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநிலங்களவை ஒரு தலைவர், அவர் எங்கிட்ட வந்து சொன்னார், இந்த பில்லு நாளைக்கு வருது, நம்மெல்லாம் ஒரு அப்போ வந்து ஐக்கிய யூஎன்பிஏன்னு ஒரு மூன்றாவது அணியினுடைய கட்டமைப்பிலே நாம் இருந்தோம். அம்மா அவர்களுடைய ஏற்பாட்டிலே அது நடைபெற்றது. இந்த கூட்டணியிலே இருக்கின்ற காரணத்தினால நாங்கள் எல்லாரும் இதை எதிர்க்கிறோம், நீங்களும் எதிர்க்கணும், அம்மா கிட்ட சொல்லி கொஞ்சம் பேசி நாளைக்கு இதை எதிர்த்து பேசுங்கன்னு அவர் சொல்கிறாரு. அன்றைக்கி நைட்டு நான் வந்து ஒரு ஏழரை மணிக்கு அம்மாவுக்கு மொபைலில் வந்து செல்ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுறேன். ஒரு மூணு ரிங் அடித்தா அதுக்குள்ளேயே அம்மா எடுத்துருவாங்க, இல்லைன்னா நான் கட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் அம்மா எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க. அன்றைக்கி அதே மாதிரி தான் நான் ஃபோன் பண்ண உடனே முதல்ல அம்மா எடுக்கலை. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அம்மாவே வந்து மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி சீதாராம் யெச்சூரி வந்து இந்த பில் நாளைக்கு வருது, நம்ம எதிர்க்கணும்னு சொல்கிறாரு. அப்படியா, ஏன்னா நம்மலாம் ஒரே கூட்டணியில் இருக்கோம், நம்ம எதிர்க்கணும்னு சொல்கிறாருன்னு. ஓஹோ, நம்மளாம் இப்போ ஒரே கூட்டணியில் இருக்கோம் இல்லையா, சரி, என்ன பண்ணுறது, நீங்கள் ஒன்று பண்ணுங்க அப்படி பூசி மெழுகி பேசி அவ அந்த தீர்மானத்தை எதிர்த்து நம்ம கூட்டணிக்கு ஆதரவாக பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நான் அந்த மாதிரி எதிர்த்து பேசுறதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணிவிட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுறேன். ராத்திரி பதினொன்னே கால் மணிக்கு மறுபடியும் அம்மா என் ஃபோன் செல்ஃபோனில் வராங்க. மைத்ரேயன், நான் உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா கடந்த ரெண்டு மூணு மணி நேரமாக என்னால் தாங்கவே முடியல, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து தீவிரவாதத்திற்கு எந்த அளவுக்கு கடுமையாக எதிர்க்கக்கூடியவன்னு தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, இந்த தேசத்திற்கே தெரியும். அப்படி இருக்கச்சே ஒரு கூட்டணியில் நம்ம இருக்கோங்கிற காரணத்தினாலேயே நான் என்னுடைய கொள்கையை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இந்த நாட்டு நலனுக்கு எது தேவையோ அதற்கு ஆதரவாகத்தான் நான் இருப்பேன். எனவே அது சிதம்பரம் கொண்டு வந்த திருத்தமாக இருந்தாலும் சரி, சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, கழகத்தின் சார்பிலே நாம் அந்த திருத்தத்தை ஆதரிக்க வேண்டும், நீங்கள் ஆதரித்து பேசுங்கள் என்று சொன்னார்கள். எனவே கட்சிக்கு அப்பாற்பட்டு தேச நலனை மனதிலே கொண்டு செயல்பட்ட ஒரு தேசப்பற்றுள்ள தலைவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த ரெண்டு சம்பவங்கள் அம்மா அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இந்த கூட்டத்திலே சொல்வதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஆட்சியை பற்றி பல்வேறு சம்பவங்கள் அண்ணன் கே பி எம் அவர்கள் இதையெல்லாம் விரிவாக சொல்லுவார்கள். அதற்காகவே இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். கழகத்தினுடைய போர்வாள் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு edapadiyar அவர்களுடைய வலதுகரம், கழகத்தினுடைய மூத்த தலைவர், அவர் நடக்கக்கூடிய ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் உங்களிடத்திலே விரிவாக எடுத்துச் சொல்வார். ஒரே ஒரு பிரச்சனையை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மதுபான ஆலை ஊழல், அதிலும் நான் உள்ளுக்குள் செல்ல விரும்பவில்லை. அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திவிட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் இருக்கும்னு முதல் கட்ட அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மதுபானத்தினுடைய வருவாய் வருவாயானது ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கு. அதில் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு வரிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கணக்கிலேயே வராமல் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலாயிரம் கோடி ரூபாய் கைமாறி இருக்கு வெளியாட்களுக்கு. அப்படின்னா மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ஊழல் நடைபெற்றிருக்கும் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு கூட காலையில் பத்திரிகையில் வந்திருக்கு, அமலாக்கத்துறையே சொல்லியிருக்கு ஆயிரம் கோடி நாங்கள் சொன்னது முதல்ல தான், அந்த அமௌண்ட் இன்னும் பெருசாகும் தான் தோணுதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணத்தை எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த மதுபான ஆலை ஊழல், மது ஊழல் இருக்கு பாருங்க, மூன்று மாநிலங்களிலே ஆட்சிகளை காவு கொடுத்தது. முதல்ல சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி நடைபெற்றது. அன்று காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வர் பகேல் அவர்கள் இந்த ஊழலில் அவர் ஈடுபட்டார் என்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தது என்று அதன் பிறகு நடைபெற்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது. புதுடெல்லியினுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றது. மதுபான ஊழலிலே அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவும் சத்யேந்தர் சிங் அமைச்சரும் சத்யேந்தர் ஜெயின் அமைச்சரும் பின்னர் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அதிலே கைதானார்கள். நடைபெற்ற தேர்தலிலே தில்லியினுடைய ஆட்சி பறிபோயிற்று. மூன்றாவதாக ஆந்திரத்திலே தெலுங்கு இது நம்ம சந்திரசேகர் ராவ் அவருடைய கட்சி ஆட்சியில் இருந்தது. இதே மதுபான ஊழல் அதிலே டெல்லிக்கும் லிங்க் இருக்குது என்று சொல்லி அந்த கட்சியினுடைய சந்திரசேகர் ராவுடைய மகள் திருமதி கவிதா அவர்கள் கைது செய்யப்பட்டார். சந்திரசேகர் ராவுடைய மகன் ராமாராவ் துணை முதலமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்பட்டார். அந்த அதன் பிறகு நடைபெற்ற தேர்தலில் அந்த கட்சியும் ஆட்சியை இழந்தது. மூன்று ஆட்சிகள் மதுபான ஊழல் காரணமாக ஆட்சியை இழந்தார்கள். தமிழ்நாட்டிலே இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. வரவிருக்கின்ற தேர்தலிலே நிச்சயமாக இந்த மதுபான ஊழல் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும். அதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தூக்கி எறியப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இரண்டு கண்கள். அவர்கள் இரண்டு பேரும் இரண்டு கண்கள் என்றால் மூன்றாவது கண் நெற்றிக்கண் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் திரு edapadiyar அவர்கள். ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு மூன்று முழக்கங்களை கொடுத்தார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று. ஒரு சில நேரங்களிலே கடமையை காட்டிலும் கண்ணியத்தை காட்டிலும் கட்டுப்பாடு முதலிடத்திற்கு வர வேண்டும் என்றுதான் நிலையாக இருக்க வேண்டும். பௌத்தத்திலே மூன்று முழக்கங்கள் கொடுப்பார்கள். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி என்று. புத்தனுக்கு சரணம், புத்தவர் பௌத்தர்கள் கூடுகின்ற அந்த அமைப்பிற்கு சரணம், புத்தருடைய போதனைகள் தத்துவத்திற்கு சரணம். நம்மை பொறுத்தவரையிலும் அதேதான். தலைமைக்கு விசுவாசம், கட்சிக்கு விசுவாசம், தத்துவத்திற்கு விசுவாசம். நம் அனைவரின் சார்பாகவும் நமக்காக, நம்மை பற்றி, நம் எல்லோரை பற்றியும் எல்லோருக்காகவும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய அந்த உரிமையை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து கொடுத்திருக்கிறோம். அவர் நல்ல முடிவை எடுப்பார் என்ற நம்பிக்கையிலே கொடுத்திருக்கிறோம். கழகத்திலே பல்வேறு பிரிவினர் வந்து சேருவார்கள். அறிஞர்கள், அறிவாளிகள், விற்பனர்கள், திறமைசாலிகள், சாமர்த்தியசாலிகள், பண்டிதர்கள் என்று பல்வேறு தரப்பிலிருந்து வருவார்கள். அவர்களை எல்லாம் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஆனால் யாருடைய கட்டளையை பின்பற்ற வேண்டும், யார் பின்னால் அணிவகுத்து நிற்க வேண்டும் என்று வரும்பொழுது நாம் அனைவரும் எடுத்த முடிவு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் பின்னால் இருந்து அவருடைய களத்தை வரப்புறுத்த வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் நம்மை பொறுத்தவரையில் நம்முடைய தலைமையே நமக்கு தத்துவம். தத்துவம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு தலைமை தேவை. அந்த தலைமை அண்ணன் edapadiyar அவர்கள் தான். அவருடைய கரத்தை வலுப்படுத்தி அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மீண்டும் அண்ணன் edapadiyar அவர்கள் தலைமையிலே புரட்சித் தலைவி அம்மா அவருடைய பொற்கால ஆட்சி மீண்டும் அமைவதற்கு நாம் அனைவரும் சபதம் ஏற்போம் என்று இந்த அம்மாவுடைய பிறந்தநாளிலே அந்த சபதத்தை ஏற்போம் என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பை எனக்கு நல்கிய மொசைக் ஜெகதீஷ் அவர்களுக்கும் திரு பிரான்சிஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.